இப்போ வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவானுக்குரிய சிறப்பான நாள் இன்னைக்கு. கண்டிப்பா கோயிலுக்கு போங்க. கொண்டக்கடலை மாலை வாங்கி குரு பகவானுக்கு போடுங்க. முல்லை பூக்கள் தான் ரொம்ப பிரியப்படுவாராம் அவர். அதனால முல்லை பூக்கள் வாங்கி கொண்டே கொடுங்க. ரொம்ப விசேஷமானது. குரு பகவான் மனசு வச்சா எல்லாமே நல்லது நடக்கும். நீங்க குரு பகவானை பார்க்கும் பொழுது நேருக்கு நேரா நின்று பார்த்து வழிபடணும். ஏன்னா குரு பார்த்தால் கோடி நன்மைகள். அவர் தான் நம்ம ஜாதகத்துல சரியான இடத்துல இல்லைன்னா கூட, சரியான பார்வை நம்ம மேல படலைன்னா கூட, நாம போய் அவரை பார்ப்போம். நாம பார்த்தா என்ன, அவர் பார்த்தா ரெண்டும் ஒண்ணு தானே. நேருக்கு நேரம் நின்று பாருங்க, கண்டிப்பா உங்க வேண்டுதல் அனைத்துமே பலிக்கும். நீங்க என்னென்ன வேண்டுதலா நீங்க போயிருந்தீங்களோ அனைத்து வேண்டுதலும் கண்டிப்பா பலிக்கும். நீங்க வந்து முல்லை பூக்கள் வாங்கி கொண்டே கொடுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு முல்லை பூக்கள் அதிகமா வாங்குறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு விரைவில் வேண்டுதல்கள் நிறைவேறும். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.